ஆண்டவரின் இறைவார்த்தை உங்களுள் தங்குவதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் நான்கு இறைவசனம் பதினைந்து. வழியோரம் விழுந்த விதைகளுக்கு ஒப்பானவர்கள் வார்த்தையை கேட்பார்கள். ஆனால் அதை கேட்டவுடன் சாத்தான் வந்து அவர்களுள் விதைக்கப்பட்ட வார்த்தையை எடுத்து விடுகிறான். ஜெபம். உவமைகள் வாயிலாக எங்களுக்கு கற்பித்த அன்பு இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம். அப்பா, பல நேரங்களில் உம் இறை வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாமல் சாத்தான் எங்களுக்கு கற்பிக்கும் தீய வழிகளில் நடந்து வழியோரம் விதைத்த விதை போல வாழ்கின்றோம். எங்கள் நிலையை உணர்ந்து உம் இறை வார்த்தையை பற்றி பிடிக்க எங்களுக்கு ஞானத்தை தாரும். ஆமீன்.